மவுண்ட் பேட்டன் என்ன பண்றாருன்னா, நேரு, ஜின்னா, காந்தி இவங்க 3 பேருமே தனித்தனியா கூப்பிட்டு பேசுறாரு. முதல்ல காந்தியை கூப்பிட்டு பேசுறாரு. சரி, நாங்க வந்து உங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு, யார்கிட்ட கொடுக்கறது அப்படின்றதுல ஒரு பிரச்சனை வந்திருக்கு. உங்களுக்கே தெரியும் நாடு முழுக்க எவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தெரியும். அங்கங்க அப்பவே நிறைய போராட்டங்களும் இந்து முஸ்லீம் பிரச்சனைகளையும் வந்து வர தொடங்கிடுச்சு. ஸோ இந்த காலகட்டத்துல நாடை வந்து ரெண்டா பிரிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு காந்தி கிட்ட வந்து கேட்கிறாரு. காந்தி அதுக்கு வந்து பார்த்துட்டு, அவரு ரொம்ப பிடிவாதக்காரர் இல்லையா, காந்தி என்ன சொல்றாருன்னா, இந்த நாடை வந்து நீங்க ரெண்டா பிரிக்கிறது அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா அது என்னுடைய உயிரற்ற உடலின் மீது தான் வந்து நடத்தப்படும். நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டு பிரிவினை அப்படின்றது வந்து நடக்கிறதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். அதுக்கு நான் ஒரு விஷயத்தை வந்து சொல்றேன் அப்படின்னு அவர் ஒரு சஜஷன் ஒன்று கொடுக்குறாரு. அவர் என்னன்னா, ஜின்னா என்ன கேட்கிறாரு, தனி நாடு தானே கேட்கிறாரு, அவருக்கு ஏன் தனி நாடுலாம், நாட்டை எதுக்கு பங்கு போட்டு கொடுக்குறீங்க, மொத்த நாட்டையுமே எடுத்து நீங்க ஜின்னா கிட்ட கொடுத்துருங்க, சுதந்திரத்துக்கு பிறகு ஜின்னாவின் தலைமையின் கீழ் இந்தியாவா நாங்க வந்து ஒருங்கிணைந்து வாழ்றதுக்கு நாங்க சம்மதம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு காந்தியோட தரப்புல சொல்லிட்டு போயிடுறாரு. இப்போ மவுண்ட் பேட்டனுக்கு என்ன பண்றதுன்னு புரியல. நேருவை கூப்பிட்டு சொல்றாரு. நேருவை கூப்பிட்டு சொல்லும்போது அவர் வந்து நேருவுக்கு பயங்கரமான கோபம், காந்தி இந்த மாதிரி சொன்னாரா அப்படின்னுட்டு, முடியவே முடியாது, இது வந்து எந்த காலத்துலையுமே நாங்கள் வந்து காங்கிரஸ்காரங்க வந்து இதை ஏற்றுக்க மாட்டோம், ஜின்னாவோட தலைமையை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு இவர் சொல்லிடுறாரு. சரி, என்னடா ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்களே அப்படின்னு மவுண்ட் பேட்டன் என்ன பண்றாருன்னா, சரி ஜின்னாவையே கூப்பிட்டு பேசுறாரு. நீங்க தனி நாடு கேட்குறீங்க, ஆனா காந்தி அவர்கள் உங்களுக்கு மொத்த நாட்டையே கொடுத்துடுறோம் அப்படின்னு சொல்றாரு, உங்களோட தலைமையிலேயே இந்தியா வந்து இருந்துட்டு போ, சுதந்திர இந்தியா இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஜின்னா வந்து வேணாம் அப்படின்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க கேட்கறது எங்களுக்கு முழு இந்தியாலாம் எனக்கு வேணாம், என்னுடைய தேவை என்ன அப்படின்ற தெளிவு எனக்கு இருக்கு, எங்களுக்கு தேவை தனி நாடு, அவ்வளவுதான், எங்களுக்கு கேட்டதை மட்டும் கொடுத்தா போதும், அதுக்கு அதிகமாகவும் வேணாம் அதுக்கு கம்மியாகவும் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப தீர்க்கமா சொல்லிட்டு போயிடுறாரு.